ஹாய் மக்களே, இது பார்த்தீங்கன்னா இலவமஞ்சி ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்க. இது வந்து பெரம்பலூர்லேருந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா லக்ஸுரியாக ப்ரீமியமாக நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பெட்டு பார்க்க. அதிகமாக நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து இலவமஞ்சில் வந்து ஒரு நேச்சுரல் பெட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இப்படி சொகுசாக படுத்துக்கும் ப படுக்கிறக்கும் இப்படி இப்படி நல்லா உருண்டுக்கலாம். அப்படி பாருங்க, உருண்டுக்கலாம். உருண்டுக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டு நல்லா சொகுசாக இருக்கும். அப்படி பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அந்த ராக்கெட்டில் பறக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து பண்ண போகிறோம். அப்படி முடிஞ்சிருக்குது. அப்படியே தூரமாக போய் கட்டு. இதுதான் பேம்போ. பக்கத்து பக்கத்தில்.